உங்களோட டெபிட் கார்டோட பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு நம்பர் இருக்கும். இதுதான் cvv number. இந்த cvv number அப்படின்னா என்ன, இது எதுக்காக யூஸ் ஆகுது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டெபிட் கார்டு அப்படின்றது இன்றைக்கு எல்லாருமே சாதாரணமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒன்றா மாறிடுச்சு. பேங்க் அக்கௌண்ட் வச்சுட்டு இருக்கிற எல்லார்கிட்டையும் கண்டிப்பாக டெபிட் கார்டும் இருக்கும். இந்த டெபிட் கார்டை பெரும்பாலும் எல்லாருமே atm card அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது டெபிட் கார்டும் atm கார்டும் ஒன்று தான். இந்த டெபிட் கார்டோட பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல மூணு நம்பர் இருக்கும். இதுதான் cvv number. இந்த cvv அப்படின்றது என்ன அப்படின்னா கார்டு வெரிஃபிகேஷன் வேல்யூ. இதைத்தான் ஷார்ட்டாக cvv அப்படின்னு சொல்கிறோம். இந்த cvv number வந்து எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னா, நீங்கள் டெபிட் கார்டை யூஸ் பண்ணி ஆன்லைன் மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ணும்போது அந்த டிரான்சாக்ஷனோட பாதுகாப்பை உறுதிப்படுத்த இந்த cvv number வந்து ஒரு எக்ஸ்ட்ரா லேயர் செக்யூரிட்டியாக செயல்படுது. மேலும் நீங்கள் ஒரு ஆன்லைன் டிரான்சாக்ஷனை பண்ணும்போது டெபிட் கார்டு உங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்றதையும் இந்த cvv number சரிபார்க்குது. அது எப்படி அப்படின்னா, இந்த cvv number வந்து உங்கள் டெபிட் கார்டில் மட்டும்தான் இருக்கும். வேற எந்த ப்ராசஸ் மூலமாகவும் cvv நம்பரை கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் டெபிட் கார்டை யூஸ் பண்ணி ஒரு ஆன்லைன் டிரான்சாக்ஷனை பண்ணும்போது நீங்கள் cvv number என்டர் பண்ணாதான் அந்த டிரான்சாக்ஷனை கம்ப்ளீட் பண்ண முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி cvv number வந்து டெபிட் கார்டோட பேக் சைடில் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் cvv நம்பரை என்டர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட டெபிட் கார்டை பார்த்து தான் என்டர் பண்ணுவீங்க. இந்த மாதிரி டெபிட் கார்டு உங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்றத இந்த cvv number சரிபார்க்குது. அடுத்து சில வெப்சைட்டில் நீங்கள் டெபிட் கார்டை யூஸ் பண்ணி டிரான்சாக்ஷனை பண்ணும்போது உங்களோட டெபிட் கார்டு டீட்டெயில்ஸை அந்த வெப்சைட்லேயே சேவ் பண்ணக்கூடிய வசதி இருக்கும். அந்த மாதிரி சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்த முறை அந்த வெப்சைட்டில் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது உங்களோட டெபிட் கார்டு டீட்டெயில்ஸை மறுபடியும் என்டர் பண்ண தேவையில்லை. அந்த நேரத்தில் உங்களோட cvv நம்பரை மட்டும் என்டர் பண்ணி அந்த டிரான்சாக்ஷனை கம்ப்ளீட் பண்ணலாம். எல்லா வணிக வெப்சைட்லேயும் டெபிட் கார்டு டீட்டெயில்ஸை சேவ் பண்ணுற வசதியை கொடுத்திருந்தாலும் அவங்களால cvv நம்பரை சேவ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா payment card industry data security ஸ்டாண்டர்டின் படி cvv நம்பரை சேவ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு ரூல் இருக்குது. இந்த ரூல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் எல்லா வணிக வெப்சைட்டையும் டிசைன் பண்ணியிருக்கணும். இதன் மூலமாக நீங்கள் எந்த வணிக வெப்சைட்டில் டிரான்சாக்ஷன் பண்ணாலும் உங்களோட cvv நம்பரை அவங்களால சேவ் பண்ண முடியாது. நீங்கள் ஒரு டெபிட் கார்டை யூஸ் பண்ணி ஆன்லைன் மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு உங்களோட name, debit card number, expiry date, A T M pin number போன்ற டீட்டெயில்ஸ் மட்டும் போதாது. cvv நம்பரும் தெரிஞ்சாதான் அந்த டிரான்சாக்ஷனை பண்ண முடியும். சப்போஸ் cvv number தெரியல அப்படின்னா டெபிட் கார்டோட மற்ற டீட்டெயில்ஸ் தெரிஞ்சாலும் உங்களால் டிரான்சாக்ஷன் பண்ண முடியாது. இந்த மாதிரி cvv number வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது ஒரு எக்ஸ்ட்ரா லேயர் செக்யூரிட்டியாக செயல்படுது. இந்த cvv நம்பரை நீங்கள் யாருக்கும் ஷேர் பண்ணக்கூடாது. அப்படி ஷேர் பண்ணீங்க அப்படின்னா பண மோசடிகள் நடக்க வாய்ப்பு இருக்குது.
இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் இதை cvv number அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் சில நாடுகளில் இதை சிஎஸ்சி அதாவது கார்டு செக்யூரிட்டி கோட், அடுத்து சிவிசி அதாவது கார்டு வெரிஃபிகேஷன் கோட், இந்த மாதிரி வேறு வேறு பேரில் சொல்கிறாங்க. இது வேறு வேறு பேரில் அழைக்கப்பட்டாலும் இதோட நோக்கம் ஒன்று தான். இந்த வீடியோவில் டெபிட் கார்டில் இருக்கிற cvv நம்பரை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.